வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இந்தியா முழுவதும் நடைபெறும் நிலையில் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் மட்டும் ஏன் பயப்படுகிறார்கள் என வினா எழுப்பியுள்ள குஷ்பு, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்த 4.5 ஆண்டுகளிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வருவதாக கடிந்துரைத்துள்ளார்.
கடந்த கிட்டத்தட்ட 4.5 வருடத்துல திமுக ஆட்சி வந்ததுல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா இல்ல தமிழகத்துல. முதலமைச்சர் அவர்கள் கிட்ட நாங்க கேக்குற கேள்வி ஒண்ணுதான், பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ கொடுக்க போறீங்க? 2021ல இருந்து 2025 கடைசியில இருக்கோம். இந்த 4.5 வருடத்துல 65% பெண்களுக்கு மீதான ஒரு கொடுமைகள் அதிகமாயிருக்கு. ஸோ 65% ரைஸ் நீங்க சொல்லும்போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே இருக்கு? எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது கோயம்புத்தூர் இருக்கட்டும், பொள்ளாச்சி இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கட்டும், இல்ல பல இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது முக்கியமான காரணம் வந்து போதைப் பொருட்கள் அல்லது டாஸ்மாக். இதுதான் அந்த போதைக்கு அடிமையானவங்க தான் மேக்சிமம் இதை பண்றாங்க. அப்படி இருக்கும்போது போதைப் பொருட்கள் வந்து கடத்தப்படும் போது இங்கே வரும்போது அதுக்கு உங்க கட்சியிலிருந்து உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அதுக்கு காரணம்னா தெரிய வந்தது. அந்த விஷயம் அப்படியே மறைச்சிட்டீங்க. அதுக்கு என்ன ஆனது எது ஆனதுன்னு ஒன்றும் தெரியல. மறுபடியும் நீங்க வரும் தேர்தலுக்கு பெண்களுக்கு நாங்க எல்லாமே நடவடிக்கை எடுக்கோம், பெண்களுக்கு வந்து நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்னா வாயை கூசாமே பேசிட்டு இருக்காங்கன்னா அதுதான் எனக்கு ஆச்சரியமே.